சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல பெய்த கனமழையின் போது பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பது, அவர்களுக்கான நிவாரணப் பணிகளை அரசுக்கு உதவிய மீனவர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற இந்த பாராட்டு விழாவில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் திரு சேகர் பாபு அவர்களே, வணக்கத்திற்குரிய சென்னை மாநகர மேயர் சகோதரி பிரியா அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் கே பி சங்கர் அவர்களே, சகோதரர் ஐ டி மூர்த்தி அவர்களே, அண்ணன் மயிலை வேலு அவர்களே, சகோதரர் எபினேசர் அவர்களே, சகோதரர் திரு பாலாஜி அவர்களே, சென்னை மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் மாவட்ட கழக செயலாளர் சகோதரர் சிற்றரசு அவர்களே, நகரமைப்பு குழு தலைவர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் திரு இளையாருண் அவர்களே, தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்துடைய தலைவர் அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் கௌதமன் அவர்களே, சென்னை மாநகராட்சி மண்டல குழு தலைவர் அண்ணன் மதன் மோகன் அவர்களே, சென்னை மாநகராட்சி ஆளுங்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் திரு ஏஆர்பிஎம் காமராஜ் அவர்களே, மீன்வளத்துறை ஆணையர் திரு சிறு ஐஏஎஸ் அவர்களே, நில நிர்வாக ஆணையாளர் திரு பழனிசாமி ஐஏஎஸ் அவர்களே, சகோதரர் சுபேர்கான் அவர்களே, திரு லட்சுமணன் அவர்களே, அண்ணன் பொன்னரசு அவர்களே, சகோதரர் சசிகுமார் அவர்களே, சகோதரர் பிரகாஷ் அவர்களே, அண்ணன் ஜி உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே, சகோதரர் உமரி சங்கர் அவர்களே, மீனவர் நலவாரிய உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, இங்கு கூடியுள்ள மீனவ நண்பர்களே, அனைத்து அரசு அலுவலர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தினுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை எல்லாம் பாராட்டுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். சென்னை பகுதியில் மட்டும் இல்ல, தென் மாவட்டங்கள்ல தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்கள்ல கனமழையால் ஏற்பட்ட வெள்ளத்தின் போது மீட்பு பணிகளை மேற்கொண்டவர்கள் மீனவ நண்பர்களாகிய நீங்கள். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில ஒட்டுமொத்த வட சென்னையும் ஒட்டுமொத்த சென்னையும் இங்க வந்திருக்கு உங்களை பாராட்டுறதுக்கு. மேயர் வந்திருக்கிறாரு, நான் உட்பட நான்கு அமைச்சர்கள், அனைத்து சட்டமன்ற சென்னை அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்படி அத்தனை பேரும் இங்க உங்களை பாராட்டுறதுக்காக, உங்களை பார்க்கறதுக்காக, உங்களை வாழ்த்துறதுக்காக நான் வந்திருக்கோம்னா இது எவ்வளவு முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க நான் நம்புறேன். சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடியில தென் மாவட்டங்களை சேர்ந்த மீனவ மக்களுக்கு பாராட்டு விழா நடந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னைக்கு சென்னையில இந்த பாராட்டு விழா நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் பெருமை எனக்கு என்னன்னா, என்னோட தொகுதி சேப்பாக்க திருவல்லி திருவல்லிக்கேணி தொகுதியில இன்னைக்கு இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு. அதுல எனக்கு கூடுதல் பெருமை, கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா எங்களுடைய தொகுதியில நிறைய மீனவர்கள் இருக்காங்க. மழை வெள்ள நேரத்துல சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அந்த படகுகளை எடுத்து எடுத்து சென்று அந்த மீட்பு பணிகளை ஈடுபட்டவங்க நீங்க. நீங்க அத்தனை பேரும் இங்க வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு முதல்ல என்னுடைய வணக்கத்தையும் நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வெள்ள நேரத்துல முதலமைச்சராக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மேயரா இருக்கட்டும், அனைத்து மக்கள் பிரதிகளையும் பிரதிநிதிகளும் மக்களை போய் சந்திச்சோம். யாரும் வீட்டை ஒளிஞ்சுக்கிட்டு இல்ல, வீட்டுல போய் பூட்டிக்கிட்டு இல்ல, எல்லா களத்துல நின்று மக்களோடு மக்களா நின்னோம். எந்த தைரியத்துல நின்னோம்? நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்க, அந்த மீட்பு பணியில நீங்க எங்களுக்கு துணை நிற்பீங்கன்னு அந்த தைரியத்துல தான் நாங்க போய் மக்கள்கிட்ட போய் நின்னோம். அதற்கு இந்த நேரத்தில் எனக்கு கூடுதல் வாழ்த்துக்கள். பொதுவா யாராச்சும் நம்ம போய் கேட்டு ரிக்வெஸ்ட் பண்ணாதான் உதவி செய்ய வருவாங்க. ஆனா மீனவ நண்பர்களாகிய நீங்க தான் உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய படகுகளை எடுத்துக்கிட்டு வந்து மீனவர்கள் நண்ப நண்பர்களாகிய நீங்க தான் களத்துல முதல்ல நின்னீங்க. அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த பாராட்டு விழாவை நடத்தணும்னு எங்களுக்கு ஆணையிட்டு நாங்கள் இதை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மீனவர்களுடைய நலன் மீது நம்முடைய அரசுக்கு எப்போதுமே தனி அக்கறை உண்டு. மீனவர்களுக்கும் கழகத்தின் மீதும் கழக அரசின் மீதும் மிகப்பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த மழை வெள்ளத்துல மட்டுமல்ல, ஒவ்வொரு மழை வெள்ளத்திலையும் உயிரை பணைய வச்சு களத்துல போய் மக்களை மீட்டு கொண்டு வருது நீங்க தான். இப்ப மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே இதே மாதிரி ஒரு மிகப்பெரிய வெள்ளம் வந்துச்சு. அப்போ மீனவர் நண்பர்கள் நீங்க தான் களத்துல இறங்கி மக்களை காப்பாத்தி இருக்கீங்க. தற்போது நம்முடைய திராவிட மாடல் அரசு ரெண்டு இடங்கள்ல இந்த பாராட்டு விழாக்களை நடத்தி மீனவ நண்பர்களை கௌரவிச்சிருக்கு. எனவே மீனவ மக்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நேர்மையும் துணிச்சலும் தான். ஒரு விஷயம் தப்புன்னா தப்புன்னும் சரின்னா சரின்னு சொல்ற முத ஆள் நீங்க தான். எதற்கும் கவலைப்பட மாட்டீங்க, யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. உங்களை நம்பி வந்தா அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நம்பி வந்தவங்களுக்கு தோளோடு தோள் நின்று காப்பாத்துறவங்க தான் மீனவ நண்பர்கள் ஆகிய நீங்க.
இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் திரு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கால்நடை மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறைக்கு அமைச்சர். இன்னைக்கு மிக மிக முக்கியமான நாள். இன்னைக்கு அவர் மதுரையில் இருந்திருக்கணும். முதலமைச்சர் மதுரையில ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் அந்த அரங்கத்தை திறந்திருக்கிறார். அந்த துறைக்கு அவர் அமைச்சர். ஆனா அந்த விழாவுக்கு போகாம இன்னைக்கு உங்களை வந்து பார்த்திருக்கிறாங்கன்னா இந்த நிகழ்ச்சி எவ்வளவு பெரிய முக்கியமான நிகழ்ச்சி என்பதை நீங்க உணர வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மதுரையில அலங்காநல்லூர்ல கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தை சுமார் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்புல இன்னைக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. மீனவர் பாராட்டுற நிகழ்ச்சியில ஏன் நான் ஜல்லிக்கட்டு பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு சில பேர் வியப்பா இருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அதற்கு ஒரு காரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. அப்போ மாணவர்கள் இளைஞர்கள்னு தெருவில் இறங்கி கடற்கரை கடற்கரையில போராடினாங்க. குறிப்பா கடந்த இருபத்தஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டுல இல்ல இல்ல இந்தியாவில இவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துச்சுன்னா அது நம்முடைய ஜல்லிக்கட்டு போராட்டம் தான். அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் போராட்டத்தை ஒடுக்க நினைச்ச போது மாணவர்கள் இளைஞர்களுக்கு ஆதரவா நின்னது நம்முடைய மீனவர்கள் தான். ஜல்லிக்கட்டுக்காக மாணவர்கள் போராடினாங்க, ஆனா அந்த மாணவர்களுக்காக இந்த மீனவ நண்பர்கள் தான் போராடினீங்க. அதுதான் மீனவ நண்பர்கள் உங்களுடைய அந்த மனித நேயம். ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்க செஞ்ச தியாகங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. தமிழ் பண்பாடு, தமிழ் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு உள்ளவர மீனவர்கள் உங்களுடைய புகழ் என்றென்று நினைச்சிருக்கோம். வெள்ளத்துல சிக்கிய மக்கள் அரசிடம் கேட்கிற முதல் உதவி உணவோ மருந்தோ கிடையாது. எங்களுக்கு ஒரு படகு வேணும், எங்களை எப்படியாச்சும் இங்கிருந்து வெளியில கூட்டிட்டு போய் காப்பாத்தி விடுங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த நேரத்துல மீனவர்கள் உங்களுடைய வாழ்வாதாரமான உங்களுடைய வாழ்வாதாரமான அந்த படகுகளை கொண்டு வந்து லாரியிலையும் டிராக்டர்லையும் ஏத்திட்டு வந்து நீங்க தான் தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்தி இருக்கீங்க. படகோ தைரியமோ துணிச்சலும் தான் மீனவர்களுக்கு உங்களுக்கு வாழ்வாதாரம். படகு உடைஞ்சாலும் பரவாயில்லன்னு நீந்தி போய் மக்களை காப்பாற்றி இருக்கிற மீனவ நண்பர்கள் நீங்க. நிவாரணப் பொருட்கள் நாங்க ஏற்பாடு பண்ணிடுவோம். பால், பிஸ்கெட்டு, தண்ணி பாக்கெட்டு, இப்படி உணவு பாக்கெட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணிடுவோம். ஆனா இதை எப்படி போய் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறது? சேர்க்கிறது நீங்க தான் அதற்கு முன்னாடி நின்னீங்க. உங்களோட உதவி இல்லாம எங்களுடைய அரசு ஏற்பாடு செய்யக்கூடிய நிவாரணப் பொருட்களை கூட நாங்க மக்கள்கிட்ட சேர்க்க முடியாது. அதை கொண்டு போய் சேர்த்தது நீங்க தான். தூத்துக்குடி தூத்துக்குடியில நான் இருந்தேன். நம்முடைய அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க. அக்கா கீதாஜி வந்திருந்தாங்க. நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்துறை துணை பொதுச் செயலாளர் அத்தை கனிமொழி கருணாநிதி தொடர்ந்து ஒரு மாசம் களத்தில் இருந்து மக்கள் பணி ஆற்றி இருக்கிறோம். அல்ல இந்த- இந்த மலையாள பாதிப்புல
அழைத்துச் சென்று உயிர்காப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். மீட்பு பணியில் சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூறு மீனவர்கள் ஐநூத்தி ஐம்பது படகுகள் மூலம் ஈடுபட்டனர். அவர்களின் தன்னலமற்ற சேவையினை கௌரவிக்கும் விதமாக தமிழக அரசு சார்பாக நடத்தப்படும் பாராட்டு விழாவில் பாராட்டு சான்று மற்றும் பரிசு பொருட்களை வழங்க இருக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என இரு கரம் கூப்பி வரவேற்கிறேன். இப்பாராட்டு விழாவில் தலைமையேற்று அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இவ்விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவில் சிறப்பிக்க வந்துள்ள மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மரியாதைக்குரிய அரசு முதன்மை செயலர் மற்றும் ஆணையர் மீன்வள மற்றும் மீனவர் நலத்துறை அவர்களையும் நில நிர்வாக ஆணையர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்பாராட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள், சென்னை மாநகராட்சியின் திட்டப்பணியின் நிலைக்குழு தலைவர் அவர்களையும், வட சென்னை நகரமைப்பு தலைவர் அவர்களையும், ஒன்பதாவது மண்டல குழு தலைவர் அவர்களையும், தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர், உபதலைவர் மீனவர் நலவாரியம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழா சிறப்பாக நடைபெற பணிபுரிந்த மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை, மீன் வளர்ச்சிக் கழகம் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள், பத்திரிகை துறை மற்றும் ஊடகத்துறை அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அனைத்திற்கும் மேலாக மீன்வளத்துறையின் வேண்டுகோளை ஏற்று உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்ட அனைத்து மீனவர் சகோதரர்களையும் வருகை தந்திருக்கும் திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் வரவேற்கிறேன். நன்றி.
நன்றி. மேடையில் அன்பு மிகுதியை காண முடிகிறது. மேடையில் மரியாதை செய்யும் தருணம் இது. மாண்புமிகு மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களை மேடையில் மரியாதை செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம். மாண்புமிகு
இறை நம்பிக்கை கிடையாது, கடவுள் நம்பிக்கை கிடையாது. சொன்னா சேகர் பாபு கோச்சுப்பாரு. ஆனா யார் உண்மையான கடவுள், யார் உண்மையான இறைவன்னா இன்னொரு உயிரை காப்பாத்துறவன் தான் உண்மையான கடவுள், உண்மையான இறைவன். அப்படி பார்த்தா இங்க வந்திருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம், இறைவனுக்கு சமம். இங்க உங்க அத்தனை பேருக்கும் நிவாரண பொருட்கள், பரிசு பொருட்கள், வேட்டி, சேலை அனைத்தும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அதே போல அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் உங்களுக்கு இங்க மதிய நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி கொடுத்தாங்க. தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்துல யூஜி மீன்வள படிப்பில் சேர்கின்ற மாணவர்களுக்கு ஐந்து சதவீதம் என்று இருந்த அந்த இடஒதுக்கீட்டை இருபது சதவீதமா உயர்த்தியது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், கழக தலைவர் அவர்கள். இந்திய ஒன்றியத்துல எந்த அரசுமே செஞ்ச செய்யாத ஒரு விஷயம், ராமநாதபுரத்துல மிகப்பெரிய ஒரு மீனவர்கள் மாநாட்டை நடத்தி கடந்த ஆகஸ்ட் மாசம் நம்முடைய தலைவர் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் அதுல சிறப்பு விருந்தினரா பொறுப்பேற்றார். அந்த மாநாட்டில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர்
கோரிக்கைகளை மீனவர்கள் முன்வைத்தார்கள். அவர்கள் வைத்த அந்த கோரிக்கைகளை எல்லாவற்றையும் பரிசீலனை செய்து எல்லா கோரிக்கைகளையும் தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவற்றையெல்லாம் பரிசுகள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே குறைவு கால நிவாரணமாக ஐயாயிரம் முதல் ஆறாயிரமும், தடைகால நிவாரணமாக ஐயாயிரம் முதல் எட்டாயிரமும் உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல படகு உரிமம் புதுப்பிப்பது ஓராண்டுக்கு மூன்றாண்டுகளிலிருந்து ஓராண்டாக குறைத்து உடனடியாக வழங்கு வழங்குகின்ற வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இன்று வரை நானூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலே இந்த பணிகள் எல்லாம் முடிக்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மொத்தம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே அவர்களுக்கு இந்த அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை புரிந்து இந்த பாராட்டுக்களை மற்றும் இதை வழங்குவதற்காக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த மீன்வளத்துறையின் சார்பாகவும், அதே போல இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய மீனவர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய மரியாதையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை நேரத்தில் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்புரையாற்றி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்களை பணிவன்போடு அழைக்கிறோம். மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை மேடையில் சிறப்புரையாற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சென்னை மண்டலத்தில் இந்த பெரும் புயலால் பாதிக்கப்பட்டவர்களை மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்ட மீனவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் இந்த பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நமது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் மன்றத்தின் குழு தலைவர்களுக்கும் அனைவருக்கும் பெரும் இங்கே பெருந்திரளாக வந்திருக்கும் மீனவ மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த பெரும் புயல் என்பது சரித்திரம் காணாத ஒரு பெரும் அளவிற்கு ஒரு பாதிப்பை தமிழகத்தில், வட தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஒரு மாதத்திற்குள் ஏற்படுத்தியது. இந்த டிசம்பர் மாதம் மிகவும் ஒரு சோதனையான காலமாக இருந்தது. அதில் தொடர்ந்து நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நமது மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களும் மற்றும் அனைத்து அமைச்சர்களும் சிறப்பாக செயல்பட்டு இந்த பேரிடரை எப்படி வெல்வது என்று பார்க்கும் பொழுது அதற்கு உறுதுணையாக இருந்த மீனவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எனது வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மூன்று முறை வந்து அங்கே பார்வையிட்டு, குறிப்பாக ஏனென்றால் அந்த இடத்தில் வெள்ளம் பாதிப்பு மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கும் ஒரு தொழிற்சாலையிலிருந்து ஒரு எண்ணெய் பாதிப்பு ஏற்பட்டு அதனால் பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்வையிட்டு, அதே போன்று அங்கு அமோனியா கேஸ் அப்படின்றது வந்து ஒரு பிரச்சனையாக இருந்த பொழுது அவர்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதல் கூறி அவர்களை தைரியப்படுத்தி அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க வேண்டும் என்று முனைப்போடு அதன் பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பாதிப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் என்றதை வழங்க வழங்கியதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் என்னை அழைத்து பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மாண்புமிகு பெருநகர சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களை உரையாற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
மீனவர்களை பாராட்டி பரிசளிக்கும் விழாவிற்கு வருகை தந்து விழாவின் பேருரையாற்றிருக்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பிக்க உள்ள மான் சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, மற்றும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பித்திருக்கும் மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மீனவர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிஞ்சாம் புயல் தாக்கி பேரிடர் காலங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னைக்கு தனி கவனம் செலுத்தி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்று ஒவ்வொரு அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் பணியில ஈடுபட்டு பேரிடர் காலங்கள்ல வந்து இந்த மக்களை வந்து பாதிக்கக்கூடாது, மீட்கணும் அப்படின்றத ஈடுபட்டு வந்த நிலையில் மீனவர்களோட பங்களிப்பு இதுல மிகவும் அதிகமாக இருந்தது. அதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்நேரத்துல முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். மீனவர்கள் வந்து நீங்க படகுகள் வந்து நிறைய வகையில அரேஞ்ச் பண்ணிருந்தீங்க. தேவைக்கு உட்பட்டு அதிகமான படகுகள் தேவை வந்து அந்த குறிப்பிட்ட நாட்கள்ல இருந்த சூழல்ல கூட உடனே உடனே நீங்க அந்த படகுகள்லாம் அரேஞ்ச் பண்ணி தந்ததுங்க. அதே போல இந்த பேரிடர் காலங்கள் வந்து மக்கள் பிரதிநிதிகளா நாங்க மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். மக்கள் பிரதிநிதிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் இப்படி எல்லாருமே வந்து களத்துல இருக்கும்போது மீனவர்களும் தொடர்ந்து களத்துல இருந்து பணியாற்றினர். ஒரு சில மீனவர்கள் வந்து மதியம் ஒரு மணி ஆன பிறகு கூட நீங்க மதியம் சாப்பிட்டீங்களான்னு கேட்கும்போது இல்ல, இந்த இடத்துல இன்னும் ஒரு சில பேரை மீட்க வேண்டி இருக்கு, வீட்டுல இருந்து வெளியில வர வேண்டி இருக்கு, அவங்கள மீட்ட பிறகு நாங்க லஞ்சுக்கு போறோம் அப்படின்று கூட சில பேர் தெரிவித்திருந்தீங்க. இப்படி உங்களோட உணவு நேரங்களை கூட நீங்க வந்து ஆஹ் பொருட்படுத்தாமல் பணியில ஈடுபட்டு இந்த பேரிடர் காலங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டீர்கள். இதற்காக உங்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பேற்பட்டு மீனவர்களை அங்கீகரிக்கும் விதமாக இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ள மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களுக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி சார்பாக இந்நேரத்தில் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி. சிறப்புரையாற்றி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்களை பணிவோடு அழைக்கிறோம்.
நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு முன்னிலை மற்றும் வரவேற்புரையாற்றியிருக்கின்ற துறை சார்ந்த அதிகார பெருமக்களே, இந்த நிகழ்வை இந்த இடத்தை நேற்றைக்கு முன்தினம் இரவு முடிவு செய்து கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு மணி நேரத்திலே நிகழ்ச்சிக்கு வடிவமைத்திருக்கின்ற அருமை அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு எங்களுடைய மனதார்ந்த நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்ற நேரத்தில், இதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய தம்பி சிற்றரசு அவர்களுக்கும், உறுதுணையாக இருந்த மண்டல குழுவுடைய தலைவர் பகுதி செயலாளர் மதன் மோகன் அவர்களுக்கும், காமராஜ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய சகோதரி பிரியா ராஜன் அவர்களே, எனக்கு பிறகு பேச இருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களே, இறுதியாக உங்களிடையே இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கத்தை எடுத்துரைத்து உங்களுக்கு வாழ்த்துரை வழங்க தந்திருக்கின்ற ஒரு மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு அணியினுடைய அமைப்பாளரை அந்த மாநில மக்கள் கூர்ந்து கவனிக்கிறார்கள் என்றால் அவருடைய சிறப்பு இருக்கும். ஆனால் அதே மாநிலத்துடைய ஒரு அணியினுடைய ஒரு கட்சியினுடைய பொறுப்பில் இருப்பவரை அந்த மாநிலத்தை சார்ந்த அந்த நாடு கூர்ந்து கவனிக்கிறது என்றால் அது ஒரு சிறப்பாக இருக்கும். ஆனால் ஒரு அணியினுடைய ஒரு கட்சியினுடைய செயலாளரை ஒட்டுமொத்தமே உலகமே கூர்ந்து கவனிக்கிறது என்றால் அது நம்முடைய அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தவிர்த்து வேறு எவருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு அமைந்திருக்காது என்பதை இந்த நேரத்தில் எடுத்து கூறி, அவர் தொட்டதெல்லாம் துலங்கும், அவர் கை பட்டதெல்லாம் விளங்கும், உழைக்கின்றவர்களை உயர்த்தி பிடிக்கின்ற கரங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய கரங்கள். அந்த கரங்களுக்கு ஈடாக உழைப்பவருக்கு உயர்வை தருவதற்கு எல்லா வகையிலேயும் அவருடைய ஆற்றலை பயன்படுத்துவதற்கு என்னாலும் உதவி புரிந்து கொண்டிருக்கின்ற உழைக்கின்ற வர்க்கத்திற்கு சிறப்பு சேர்க்கின்ற அருமை அண்ணன் மாநில இளைஞர்.
இருக்கின்றவர்கள் இன்னைக்கு ஏழாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அந்த சத்தான உணவை சாப்பிட்டு இன்றைக்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பணிகளை செய்கின்ற மீன்பிடித்து தருகின்றேன் என்று சொன்னால் அது நீங்கள் தான். அதுபோல அந்நிய செலாவணியை மீட்டு தருகின்ற மீனவர்களும் நீங்கள் தான். அந்த வகையிலே நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இந்த துறையை ஏற்கின்ற போது மீன்வளம் என்று இருந்தது. மீன்வளம் மீனவர் நலன், மீனவர் நலன் நல்லாக நன்றாக இருந்தால்தான் மீன்வளம் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதுபோன்று நீங்கள் கொடுத்த பல்வேறு கோரிக்கைகளையும் இன்றைக்கு நிறைவு செய்திருக்கின்றார்கள். இன்னும் கோரிக்கைகள் இருந்து என்று சொன்னால் அதையும் நிறைவேற்றி தருகின்ற பணிகளை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தள மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் நிறைவேற்றி தருவார்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு பல பேர் ராமேஸ்வரத்துல பாக்ஸ் தலசந்தி பகுதியில ராமேஸ்வரம் பகுதியில இன்றைக்கு குறிக்க குறிப்பாக சொன்னா நூத்தி நாற்பத்தி எட்டு படகு படகு இலங்கையில மாட்டிருக்கு. இன்றைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் சொல்கின்றது, நாங்கள் மீனவர்களை காக்கின்றோம், மீனவர்களை காப்போம். அங்கே வருகின்ற அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் வெகு சீக்கிரத்தில் உங்களுடைய படகுகளை மீட்டு தந்து விடுகின்றோம், அதுபோல அந்த தீவையும் மீட்டு தருகின்றோம் என்ற வாக்குறுதிகளை தருகின்றார்கள். இன்றைக்கு பிரதமர் அவர்கள் வந்தார்கள், சென்னைக்கு வந்தார்கள். அதற்கு பிறகு திருச்செந்தூர் ஸ்ரீரங்கத்துக்கு போனார்கள், ராமேஸ்வரத்திற்கு போனார்கள். பிரதமர் அவர்களே, நீங்க ராமேஸ்வரத்துல போய் சாமி கும்பிடுங்க, நாங்களும் சாமி கும்பிடுறோம். ஆனா அங்கிருக்கின்ற மீனவ மக்கள் நூத்தி நாற்பத்தி ஏழு படகுகள் இலங்கையில மாட்டி அவருடைய வாழ்வாதாரமே கெட்டு சீரழிந்திருக்கின்றது. அந்த மீனவர்களை காப்பதற்கு ஏதாவது ஒரு சின்ன நடவடிக்கை எடுக்க வேண்டாமா என்ற கேள்வியை வைத்து உங்களை அத்தனை பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி நன்றி என்ற நன்றி சொல்லி நன்றி உரையோடு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வீரத்திலோ பாசத்திலோ இது சிறிய பாசம், இதுதான் பெரிய பாசம் என்று பாகுபாடு காட்ட முடியாதாம். அவ்வகையில் வாடிய பயிரை காணும் போதெல்லாம் வாடிய வள்ளலார் வழி தோன்றலாம். பெரியார் அண்ணா பாதையில் நமது கலைஞரின் மகனின் அரசு கருணையின் வடிவமான அரசு என்று எல்லோரும் போற்றும் முதல்வர் வழியில் விடியலின் இளங்கதிராம் அக்னி குஞ்சாம் மேடையை அலங்கரிக்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை விழா பேருரை ஆற்றி சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.